மயிலாடுதுறையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக 56 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை தர்மபுர ஆதீனம் முன்னாள் எம்பி திறந்து வைத்த நிகழ்ச்சியில் இலவசமாக வழங்கிய குடத்தை போட்டி போட்டுக்கொண்டு நான் முந்தி நீ முந்தி என குடத்தை வாங்கி பொதுமக்கள் முண்டியடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகராட்சியில் 21வது வார்டில் 1300 குடும்ப அட்டைதாரர்கள் 4000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தில் காலை 1 மணி நேரம் குடித்தண்ணீர் வழங்கப்பட்டு வந்த நிலையில் தண்ணீர் பற்றாக்குறை நிலவி வந்தது. குடிநீர் தேவையை நிவர்த்தி செய்ய பொதுமக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் நகரசபை கூட்டத்தில் வந்த முன்னாள் எம்பி ராமலிங்கம் 56 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நீர்த்தேக்க தொட்டி கட்ட நிதி ஒதுக்கீடு செய்து தந்ததன் பேரில் 1 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டி தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான இடத்தில் தர்மபுரத்தில் கட்டப்பட்டது. அதன் திறப்பு விழா நடைபெற்றது. நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தர்மபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் மற்றும் முன்னாள் எம்பி ராமலிங்கம் ஆகியோர் ரிப்பன் வெட்டி நீர்த்தேக்க தொட்டியை திறந்து வைத்தனர். தொடர்ந்து தர்மபுரம் ஆதீனம் எம்பி பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட இலவச குடத்தில் தண்ணீர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் முன்னதாக இலவச குடத்தை பெறுவதற்காக போட்டி போட்டுக்கொண்டு நான் முந்தி நீ முந்தி என்று குடத்தை கொடுப்பதற்கு முன்பே கொடுப்பவரிடமிருந்து குடத்தை பிடுங்கிச் சென்றனர். பலர் 2 முதல் 5 குடங்கள் வரை வாங்கி சென்றதால் வீடுகளுக்கு வந்து குடம் வழங்கப்படும் என்று கூறி கூட்டத்தை நிர்வாகிகள் கலைத்தனர். குடத்தை வாங்குவதற்கு பொதுமக்கள் போட்டி போட்டுக்கொண்டு முண்டியடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் திறப்பு விழாவிற்காக கட்டப்பட்டிருந்த வாழை மரத்தில் உள்ள வாழைக்காய்களை பெண்கள் பறித்தனர். அப்போது அங்கு நின்றிருந்த பேருந்து பயணிகளுக்கும் வாழைக்காயை பறித்து கொடுத்தனர்.